என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னிடம் எனது நித்திய அன்புடன் பேசுகிறேன். உன் மனதை அழுத்தும் ஒவ்வொரு பாரத்தையும் நீக்கி உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்க நான் தயாராக இருக்கிறேன். இந்த வலிகளையும் வேதனைகளையும் நீயே தனியாக சுமக்க வேண்டும் என்று நினைத்து இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டாய். ஆனால் உன் பயணத்தில் நீ ஒருபோதும் தனியாக நடக்கவில்லை என்பதை இன்று உனக்கு உணர்த்த விரும்புகிறேன். என் அன்பு உன்னைச் சுற்றி ஒரு உடைக்க முடியாத பாதுகாப்புக் கவசமாக இருக்கிறது. உன் கலங்கிய இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் அமைதி வெள்ளமாக பாயப்போகிறது. நீ சோர்ந்து போயிருக்கும்போது உனது பலவீனத்தில் எனது பலத்தை காண்பிக்க நான் விரும்புகிறேன். உன் ஆத்துமா இன்று ஒரு புதிய வெளிச்சத்தை காணப்போகிறது. நீ சுமந்து கொண்டிருக்கும் இந்த பாரமான சுமை இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே. உனது ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் அறிவேன். உன்னை நேசிக்கும் ஒரு தகப்பனாக உனக்கு தேவையான அனைத்து ஆறுதலையும் வழங்க நான் இன்று இங்கே வந்திருக்கிறேன். உனது இதயத்தின் ஆழமான வேதனைகளை நான் அறிவேன் என் அன்பு பிள்ளையே. உன் கண்களிலிருந்து வழிந்த ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் பார்த்திருக்கிறேன். விரக்தி உன்னைச் சூழ்ந்தபோது உன் இதயம் நடுங்கியதை நான் உணர்ந்தேன். உனது வலிகள் எதையும் என்னிடமிருந்து மறைக்க முடியாது. உனது சூழ்நிலைகளின் பாரத்தை நீ விவரிப்பதை விட நான் மிகச் சிறப்பாக புரிந்து கொள்கிறேன். உன் துன்பத்தை விவரிக்க நீ வார்த்தைகளை தேடும் முன்பே அதன் ஒவ்வொரு விவரத்தையும் நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். நீ சொல்ல முடியாத, வார்த்தைகளாக வடிக்க முடியாத அந்த அமைதியான கதறல்களை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இவ்வளவு வேதனைகளை அனுபவித்த பிறகும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மீதான என் அன்பு ஒரு சிறிய அளவில் கூட குறையவில்லை. உனது போராட்டங்கள் உன்னை என்னிடமிருந்து தூரமாக்கவில்லை. மாறாக அவை உன்னை என் இதயத்திற்கு மிக நெருக்கமாக இழுத்துள்ளனர். உனக்கு நான் தேவைப்படும்போது உனது பலவீனத்தில் எனது மகிமையை வெளிப்படுத்த நான் ஆவலாக இருக்கிறேன். உன்னை ஒரு அடர்ந்த மூடுபனி போலச் சூழ்ந்திருக்கும் இந்த துயரம் இப்போது நீங்கப் போகிறது. உனது வாழ்க்கையின் சூழலில் நான் நேரடியாக பேசுகிறேன். உன் மனச்சோர்வின் மேகங்கள் களைந்து செல்லவும் என் ஒளிக்கு முன்னால் இருள் ஓடிப்போகவும் நான் கட்டளையிடுகிறேன். நீ நீண்ட காலமாக ஒரு நிழலின் கீழ் வாழ்ந்து வருகிறாய். அந்த நிழலுக்கு இனி உன் மீது எந்த அதிகாரமும் இல்லை. நானே உலகின் ஒளி. உன் சூழ்நிலைகளின் மீது நான் பிரகாசிக்கும்போது எந்த இருளும் நிலைக்க முடியாது. இன்று உன் பயணத்தில் ஒரு திருப்புமுனை ஏற்படுகிறது. துக்கம் குடியிருந்த இடங்களை எனது பிரசன்னம் நிரப்பும்போது முடிவில்லாததாக தோன்றிய அந்த சோகம் கரையத் தொடங்கும். நான் உனக்கு ஒரு கணநேர ஆறுதலை மட்டும் வழங்கவில்லை. உனது இருப்பின் ஒட்டுமொத்த சூழலையும் நான் மாற்றி அமைக்கிறேன். உன் வேதனை உண்மையானது என்பதை நான் அறிவேன். நீ அனுபவித்தவற்றின் தீவிரத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. தூக்கமில்லாத இரவுகள், அலைபாயும் எண்ணங்கள், இதயம் பாரத்தால் உடைந்துவிடுமோ என்ற பயம், இவை அனைத்தும் உன்னை சோதித்த உண்மையான போராட்டங்கள். நித்தியமான துன்பத்தில் வாழ்வதற்காக நான் உன்னை படைக்கவில்லை என் பிள்ளையே.
அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கைக்காகவே நான் உன்னை உருவாக்கினேன். நீ இப்போது அனுபவிக்கும் இந்த மன உளைச்சல் ஒரு தற்காலிகமான நிலை மட்டுமே. இது ஒரு நிரந்தர தண்டனை அல்ல. உனது சிதைந்த ஆத்துமாவிற்கு நிம்மதியை கொண்டு வரவும் உன் ஆன்மாவில் ஏற்பட்ட காயங்களை ஆற்றவும் நான் இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். எதிரி உன்னிடமிருந்து திருடிய அந்த அமைதியை மீண்டும் உனக்கு வழங்க நான் விரும்புகிறேன். கவலை என்பது உனக்கு ஒரு பிரிக்க முடியாத கூட்டாளியாக மாறிவிட்டது. அதனால் அது இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நீ மறந்திருக்கலாம். தீர்வே இல்லாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயன்று உன் மனம் சோர்வடைந்து விட்டது. கற்பனையில் பலவிதமான மோசமான விளைவுகளை எண்ணி நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் கவலை என்பது உனக்காக நான் தயார் செய்துள்ள அமைதியை திருடும் ஒரு திருடன் என்பதை புரிந்து கொள். நீ கவலைப்படும் ஒவ்வொரு நிமிடமும் எனது அன்பையும் பராமரிப்பையும் அனுபவிக்க வேண்டிய தருணத்தை இழக்கிறாய். உன்னை வருத்தும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் கையாளும் வல்லமை எனக்கு உண்டு. நீ என்னிடம் ஒப்படைக்கும் எதையும் நான் கைவிட மாட்டேன். உன் விரக்தியின் ஒவ்வொரு விவரத்தையும் நான் அறிவேன். உன்னால் தொடர்ந்து முன்னேற முடியுமா என்று நீ சந்தேகப்பட்ட தருணங்கள் எனக்கு தெரியும். பாதை மிகவும் இருட்டாகவும் ஆபத்தானதாகவும் தோன்றியபோது விட்டுக் கொடுப்பதே ஒரே வழி என்று நீ நினைத்திருக்கலாம். நம்பிக்கையற்ற தன்மையின் பாரம் உன் மார்பை அழுத்தியபோது மூச்சு விடுவதே கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இக்கட்டான தருணங்களில் நான் உன்னுடன் இருந்தேன் என் பிள்ளையே. என் கரங்களை உன்னால் உணர முடியாதபோது நான் உன்னை மிகவும் நெருக்கமாக அணைத்துக் கொண்டிருந்தேன். உன் காதுகளுக்கு எதுவும் கேட்காதபோது நான் வாழ்வின் வார்த்தைகளை உனக்குள் பேசிக் கொண்டிருந்தேன். இப்போது நான் எனது வல்லமையை உனக்கு வெளிப்படுத்துகிறேன். நீ மூழ்கிக் கொண்டிருந்த அந்த ஆழத்திலிருந்து உன்னை கைதூக்கிவிட நான் என் கரத்தை நீட்டுகிறேன். நான் உனது வாழ்க்கையில் கொண்டு வரும் மாற்றம் முழுமையானது. தற்காலிகமான தீர்வுகளில் எனக்கு விருப்பமில்லை. உன் இதயத்திலிருந்து துக்கத்தை நீக்கும்போது எதற்கும் கலங்காத ஒரு மகிழ்ச்சியை அந்த இடத்தில் நான் நிரப்புகிறேன். உன் ஆத்துமாவிலிருந்து வேதனையை நான் அகற்றும்போது உன்னால் விவரிக்க முடியாத ஒரு அமைதியை அங்கே தருகிறேன். உன் கவலைகளை நான் எடுத்துக்கொள்ளும்போது எதனாலும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை உனக்குள் உருவாக்குகிறேன். நீ விரக்தியில் இருந்தபோது உன்னை மீட்டு நித்தியமான நம்பிக்கையை உன் இதயத்தில் விதைக்கிறேன். இது வெறும் முன்னேற்றம் மட்டுமல்ல, உன் ஆன்மாவின் ஒரு முழுமையான புரட்சி. நான் ஏன் இதை செய்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நீ செய்த நல்ல காரியங்களுக்காகவோ அல்லது மதரீதியான சாதனைகளுக்காகவோ நான் இதை செய்யவில்லை. என் மீதான உன் அன்பு உன் செயல்பாடுகளை பொறுத்ததல்ல. நீ என் பிள்ளை என்பதால் உன் துக்கத்தை நான் நீக்குகிறேன். என் பிள்ளைகள் துன்பப்படுவதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. உன்னை நான் நித்திய அன்பால் நேசிக்கிறேன். உன் மீட்பிற்காக அனைத்தையும் வழங்கிய அன்பு அது. உன் தேவைகளை நீ கேட்பதற்கு முன்பே அறிந்திருக்கும் ஒரு தகப்பன் நான். உனக்காக ஏற்கனவே எல்லா வசதிகளையும் தயார் செய்து வைத்துள்ள ஒரு தந்தையை நம்புவதன் மூலம் வரும் விடுதலையை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
உனக்குள் குணப்படுத்தும் செயல்முறை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நீ இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும் போதே உன்னைச் சுற்றியுள்ள ஆன்மீகச் சூழலில் மாற்றம் ஏற்படுகிறது. உன் உணர்வுகளை கட்டியிருந்த சங்கிலிகள் தளரத் தொடங்குகின்றன. உனது மகிழ்ச்சியை சிறைபிடித்திருந்த சுவர்கள் இடியத் தொடங்குகின்றன. இந்த தருணத்தில் நீ பெரிய மாற்றத்தை உணராமல் இருக்கலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத உலகில் ஆழமான மாற்றங்கள் நடந்து கொண்டிருப்பதை நம்பு. பல ஆண்டுகளாக கட்டப்பட்ட துக்கத்தின் கட்டமைப்புகளை நான் தகர்த்துக் கொண்டிருக்கிறேன். மிகவும் சிக்கலானதாக மாறிய வேதனையின் முடிச்சுகளை நான் அவிழ்க்கிறேன். நீண்ட காலமாக உன்னிடம் பொய்களை பேசிய கவலையின் குரல்களை நான் மௌனமாக்குகிறேன். உன் அமைதியை அழித்த விரக்தியின் நெருப்பை நான் அணைக்கிறேன். எதுவும் மாறவில்லை என்று எதிரி உன்னை நம்ப வைக்க முயற்சிப்பான். ஆனால் அதை நம்பாதே. அவன் ஒரு பொய்யன். உன் துக்கம் நிரந்தரமானது என்றும் உன் வேதனை ஒருபோதும் முடிவடையாது என்றும் அவன் உன் காதுகளில் ரகசியமாகச் சொல்வான். அந்த பொய்களுக்கு செவி சாய்க்காதே. அவன் உன்னை தடுக்கப் பார்க்கிறான். ஆனால் அவன் முயற்சிகள் வீணானவை. உன் வெற்றியை நான் ஏற்கனவே உறுதி செய்துவிட்டேன். நீ சுமந்து வரும் துக்கத்திற்கு ஆழமான வேர்கள் உள்ளன என்பதை நான் அறிவேன். அதில் சில உனது சிறுவயது காயங்கள், நீ நேசிக்கப்படவில்லை அல்லது கைவிடப்பட்டாய் என்று உணர்ந்த தருணங்களுடன் தொடர்புடையவை. உன் ஆத்துமாவில் ஆறாத வடுக்களை ஏற்படுத்திய அனுபவங்கள் அவை. இன்னும் சில துக்கங்கள் சமீபத்தியவை. உன் எதிர்பார்ப்புகளை சிதறடித்த ஏமாற்றங்கள், உன் இதயத்தை ஊடுருவிச் சென்ற துரோகங்கள். உன் துக்கத்தின் ஆதாரம் எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்யும் வல்லமை எனக்கு உண்டு. காலத்தை கடந்து சென்று உன் ஆரம்பகால காயங்களை என்னால் ஆற்ற முடியும். உனது சமீபத்திய காயங்களையும் என்னால் குணப்படுத்த முடியும். நான் குணப்படுத்த முடியாத அளவுக்கு பழைய காயமோ அல்லது என்னால் தேற்ற முடியாத அளவுக்கு புதிய காயமோ எதுவுமே இல்லை. உன் மனதை கவ்வியிருக்கும் வேதனைகள் இப்போது விடுவிக்கப்படுகின்றன. உன் உணர்வுகளில் முடிவில்லாமல் சுழன்று கொண்டிருந்த அந்த பதட்டமான எண்ணங்கள் தங்கள் சக்தியை இழக்கின்றன. அமைதியை சாத்தியமற்றதாக மாற்றிய மன உளைச்சல் உடைக்கப்படுகிறது. உனது அலைபாயும் எண்ணங்களுக்கு அமைதியையும் குழப்பமான மனதிற்கு ஒரு ஒழுங்கையும் நான் வழங்குகிறேன். உன் மனம் படைப்பாற்றல், ஞானம் மற்றும் அமைதிக்கான இடமாக உருவாக்கப்பட்டது. அங்கு நிழைந்திருக்கும் வேதனையை எனது அதிகாரம் மற்றும் அன்பால் நான் வெளியேற்றுகிறேன். உன் தோள்களுக்காக படைக்கப்படாத சுமைகளை நீ சுமக்க முயன்றதால் உன் கவலைகள் பெருகின. என் கைகளில் இருக்க வேண்டிய விஷயங்களுக்கு நீ பொறுப்பேற்க முயன்றாய். நான் மட்டுமே செல்வாக்கு செலுத்தக்கூடிய முடிவுகளை நீ கட்டுப்படுத்த முயன்றாய். நான் மட்டுமே ஆளத் தகுதியுள்ள இந்த உலகத்தை நிர்வகிக்க முயன்று நீ உன்னையே சோர்வடையச் செய்தாய். இன்று அந்த பாரங்களை இறக்கி வைக்க நான் உனக்கு அனுமதி அளிக்கிறேன். உன்னை நான் பொறுப்பற்றவனாக இருக்கச் சொல்லவில்லை. உன்னால் முடிந்ததை நீ செய், மற்ற அனைத்திற்கும் என்னை நம்பு என்ற ஒரு கூட்டாண்மைக்கு உன்னை அழைக்கிறேன். இது ஒரு செயலற்ற நிலை அல்ல, இது ஒரு தீவிரமான நம்பிக்கை. உன் தந்தை உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் கவனித்துக் கொள்ளும் திறன் கொண்டவர், விருப்பமுள்ளவர் என்ற உறுதியான அறிவு இது.
உனது விரக்தி இப்போது எதிர்பார்ப்பாக மாறுகிறது. முன்பு நம்பிக்கையற்றதாக தோன்றிய இடங்களில் இப்போது நீ சாத்தியக்கூறுகளை உணரத் தொடங்குவாய். முன்பு முட்டுச்சந்துகளை மட்டுமே பார்த்த இடங்களில் இப்போது திறந்த கதவுகளை நீ காணத் தொடங்குவாய். பேரழிவை மட்டுமே எதிர்பார்த்த இடத்தில் இப்போது வெற்றிகளை எதிர்பார்க்கத் தொடங்குவாய். இந்த மாற்றமானது வெறும் நேர்மறை சிந்தனையால் ஏற்படுவது அல்ல. இது உனக்குள் செயல்படும் எனது ஆவியின் கனியாகும். உன் மனதை புதுப்பித்து உன் நம்பிக்கையை மீட்டெடுக்கிறேன். உனது பயங்களுக்கு பதிலாக எனது வாக்குறுதிகளுக்கு ஏற்ப உனது எதிர்பார்ப்புகளை நான் மாற்றியமைக்கிறேன். விரக்தியின் கண்ணாடி வழியாக பார்க்காமல் நம்பிக்கையின் வழியாக உன் சூழ்நிலைகளை பார்க்க உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். உன் கதையில் ஒரு புதிய அத்தியாயம் இன்று திறக்கப்படுகிறது. சோகம், வேதனை, கவலை மற்றும் விரக்தி ஆகியவற்றின் பக்கங்கள் திருப்பப்படுகின்றன. உனக்கு முன்னால் ஒரு புதிய பக்கம் காலியாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் உள்ளது. அங்கு மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை மற்றும் அன்பு ஆகியவற்றால் உன் வாழ்க்கை எழுதப்படப் போகிறது. நான் உன் வாழ்வின் ஆசிரியர். நான் உனக்காக எழுதும் கதை உன் கற்பனைக்கும் எட்டாத அழகைக் கொண்டது. நீ சகித்த போராட்டங்கள் மீட்பின் கதையாக மாற்றப்படும். ஒவ்வொரு கண்ணீரும் துடைக்கப்படும். ஒவ்வொரு துக்கமும் மகிழ்ச்சியாக மாற்றப்படும். அழுகையின் ஒவ்வொரு இரவும் மகிழ்ச்சியான காலைக்கு வழிவிடும். முன்னெப்போதும் இல்லாத வகையில் எனது பிரசன்னத்தை ஆழமாக அனுபவிக்க நான் உன்னை அழைக்கிறேன். நீ எதிர்கொண்ட போராட்டங்கள் உனக்குள் ஒரு தேடலை உருவாக்கியுள்ளன. வெறும் சடங்கு ரீதியான மதத்திலோ அல்லது மற்றவர்கள் சொன்ன நம்பிக்கையிலோ நீ திருப்தியடையவில்லை. என்னை பற்றி மட்டும் தெரிந்து கொள்ளாமல் என்னை நேரில் அனுபவிக்க நீ துடிக்கிறாய். கடந்த காலத்தில் நான் செய்ததை மட்டும் கேட்காமல் எனது வல்லமையை உன் வாழ்வில் உணர விரும்புகிறாய். எனது அமைதி ஒரு வெறும் கருத்தாக இல்லாமல் உன் வாழ்வில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். உனது அந்த பசியை தீர்க்க நான் தயாராக இருக்கிறேன். உன்னிடம் ஒரு நெருக்கமான உறவை நான் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் மாற்றும். நான் கொண்டு வரும் இந்த மாற்றங்கள் உனக்கு மட்டுமே பலனளிக்கப் போவதில்லை. நான் உன் துக்கத்தை குணப்படுத்தும் போது கஷ்டப்படுபவர்களுக்கு நீ ஒரு ஆறுதலாக மாறுவாய். உன் வேதனையை நான் நீக்கும்போது வேதனையில் இருப்பவர்களை புரிந்து கொள்ளும் ஆற்றலை பெறுவாய். நான் உனது கவலைகளை அகற்றும்போது உன்னை சுற்றியுள்ள கவலையுள்ள இதயங்களுக்கு அமைதியை பேசும் தகுதியை நீ பெறுவாய். நான் உன்னை விரக்தியிலிருந்து மீட்கும்போது வழிதவறியவர்களுக்கு நீ ஒரு நம்பிக்கையின் ஒளியாக மாறுவாய். உனது மாற்றத்தின் கதை எண்ணற்ற மற்ற உயிர்களை பாதிக்கும். உன்னை அழிக்க நினைத்த அதே போராட்டங்கள் இந்த காயப்பட்ட உலகிற்கு நீ சேவை செய்வதற்கான தளமாக மாறும். தற்போது உனக்கு என்ன நடக்கிறது என்பதை குறைத்து மதிப்பிடாதே. இது ஒரு சிறிய முன்னேற்றம் அல்ல. இது உனது முழு வாழ்வின் ஒரு அடிப்படை மாற்றம். உன்னை ஒடுக்கிய ஆன்மீக சக்திகள் பின்வாங்கப்படுகின்றன. உன்னை சிறைப்பிடித்த உணர்ச்சி போக்குகள் உடைக்கப்படுகின்றன. உன்னை கட்டுப்படுத்திய மனக்கோட்டைகள் தகர்க்கப்படுகின்றன.
நீண்டகால மன அழுத்தம் மற்றும் சோகத்தால் உன் உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் மாற்றியமைக்கப்படுகின்றன. உனது குணப்படுத்தும் வல்லமையால் தீண்டப்படாத ஒரு பகுதியையும் நான் விட்டு வைக்க மாட்டேன். இந்த செயல்முறையை பற்றி உனக்கு கேள்விகள் இருக்கலாம். இது எவ்வளவு காலம் எடுக்கும்? இந்த மாற்றங்கள் நீடிக்குமா? இதில் உன் பங்கு என்ன என்று நீ வியக்கலாம். இவை நியாயமான கேள்விகள்தான். அதற்காக நான் உன்னை குற்றம் சொல்ல மாட்டேன்.
இது எனது வேலை, உன்னுடையது அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் பங்கு என்பது நான் தருவதை ஏற்றுக்கொள்வதும் நான் சொல்வதை நம்புவதும் என் அன்பில் இளைப்பாறுவதும் மட்டுமே. காலம் என் கையில் உள்ளது. எனது சரியான நேரத்தில் நான் தொடங்கியதை முழுமையாக முடிப்பேன். இந்த மாற்றங்களின் நிரந்தரம் எனது விசுவாசத்தால் உறுதி செய்யப்படுகிறது, உன் முயற்சியால் அல்ல. மாற்றத்தை உருவாக்குவது உன் வேலை அல்ல, நான் ஏற்கனவே செய்து கொண்டிருப்பதற்கு ஒத்துழைப்பது மட்டுமே. இந்த தருணத்திலிருந்து நீ முன்னேறிச் செல்லும்போது மாற்றத்தின் அறிகுறிகளை நீ கவனிப்பாய். எங்கும் நிறைந்திருப்பதாக தோன்றிய சோகம் மெதுவாக விலகத் தொடங்கும். சில நேரங்களில் திடீரென ஏற்படும் மகிழ்ச்சியின் ஊற்றுகள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் உள்மனதை ஆக்கிரமித்திருந்த வேதனை பெருகி வரும் அமைதிக்கு வழிவிடும். முன்பு உன்னை நிலைகுலையச் செய்த சிரமங்களை இப்போது உன்னால் எதிர்கொள்ள முடியும். கவலைகள் உன்னை ஆட்கொண்ட காலம் மறைந்து உனது எண்ணங்களை என்னிடம் ஒப்படைக்க பழகுவாய். உன் மனம் நன்றியுணர்வு, நம்பிக்கை மற்றும் விசுவாசத்திற்கான இடமாக மாறுவதை நீ காண்பாய். உனக்கு தகுதியற்ற பாரங்களை சுமந்து நீ சோர்வடைந்து விட்டாய். நீ தனியாக போராடக்கூடாத போர்களில் போராடி களைத்து விட்டாய். சிதைந்து போகும் உன் வாழ்க்கையை ஒன்றாக இணைக்குமையென்று நீ மிகவும் களைத்துப் போய்விட்டாய். இந்த சோர்விலும் இந்த பலவீனத்திலும் எனது தலையீட்டிற்கு நீ தயாராகிவிட்டாய். தெய்வீக உதவியை பெறுவதற்கு முன்பு மனித வளங்கள் அனைத்தும் தீர்ந்து போக வேண்டியது அவசியமாகிறது. நீ அந்த புள்ளியை எட்டிவிட்டாய். இப்போது முன்னெப்போதும் இல்லாத வகையில் எனது வல்லமையை அனுபவிக்கத் தயாராக இருக்கிறாய். என் அன்பு உன் மீது அலையலையாக பாயட்டும். வறண்ட நிலத்தில் பெய்யும் மழையைப் போல என் அமைதி உனக்குள் இறங்கட்டும். ஒரு புதிய நீரூற்றைப் போல என் மகிழ்ச்சி உனக்குள் பொங்கட்டும். மூச்சுத் திணறும் நுரையீரலுக்குள் நுழையும் காற்றைப் போல என் நம்பிக்கை உன்னை நிரப்பட்டும். இந்த பரிசுகள் அனைத்தும் உனக்காக காத்திருக்கின்றன. நான் அவற்றை உனக்குத் தராமல் மறைத்து வைக்கவில்லை. தன் பிள்ளைகளுக்கு நல்லவற்றைக் கொடுக்க விரும்பும் ஒரு தந்தையின் அன்புடன் அவற்றை உனக்கு வழங்குகிறேன். உன் இதயத்தை திறந்து நான் கொடுக்க விரும்புவதை ஏற்றுக்கொள். உன் உணர்ச்சிகரமான வாழ்க்கையின் மாற்றம் என்பது உனக்குள் நான் செய்யும் ஒரு பெரிய வேலையின் ஒரு பகுதி மட்டுமே. நான் உனது குணத்தை மாற்றியமைக்கிறேன். உன் நம்பிக்கையை ஆழப்படுத்துகிறேன். நேசிக்கும் உன் திறனை விரிவுபடுத்துகிறேன். போராட்டங்களை வெல்வதன் மூலம் மட்டுமே வரும் வலிமை தேவைப்படும் சில பணிகளுக்காக நான் உன்னை தயார் செய்கிறேன். துன்பத்தின் நெருப்பில் மட்டுமே உருவாக்கப்படக்கூடிய குணங்களை உனக்குள் நான் வளர்க்கிறேன். நீ அனுபவித்த சோகம் உனக்கு இரக்கத்தை கற்றுக் கொடுத்தது.
நீ அறிந்த வேதனை உனக்குள் ஒரு ஆழமான குணத்தை உருவாக்கியது. நீ போராடிய கவலை என்னை இன்னும் ஊக்கமாகத் தேட உன்னை தூண்டியது. நீ சந்தித்த விரக்தி உன் சுய நம்பிக்கையை நீக்கி எனது அருளை சார்ந்திருக்கச் செய்தது. இந்த கடினமான அனுபவங்கள் அனைத்தும் உன் நன்மைக்காகவும் எனது மகிமைக்காகவும் மாற்றப்படுகின்றன. உனது தற்போதைய போராட்டங்களை மிகச் சிறியதாக மாற்றும் ஒரு மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. போர்க்களத்தின் நடுவில் இருக்கும்போது இதை நம்புவது கடினமாக இருக்கலாம். ஆனால் எனது பார்வையை நம்பும்படி நான் உன்னை கேட்டுக்கொள்கிறேன். நான் ஆரம்பம் முதல் முடிவு வரை அனைத்தையும் பார்க்கிறேன்.
வரப்போகும் மகிழ்ச்சி நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீ அனுபவித்த ஒவ்வொரு தூக்கமில்லாத இரவுக்கும் ஈடாக இருக்கும். இந்த நீண்ட இரவுக்குப் பிறகு ஒரு விடியல் வரப்போகிறது. இந்த கடுமையான குளிர்காலத்திற்கு பிறகு வசந்தம் நெருங்குகிறது. இந்த கடினமான விதைப்பு காலத்திற்கு பிறகு அறுவடை தயாராக உள்ளது. நான் உனது தந்தை, நான் நல்லவர். உன் வாழ்க்கையில் நான் செய்யும் அனைத்தும் உன் மீதான எனது அன்பிலிருந்து பாய்கின்றன. நான் கடினமான காலங்களை அனுமதிக்கும்போது அவை உனக்குள் அழகான ஒன்றை உருவாக்கும் என்பதை நான் அறிவேன். கடினமாக தோன்றும் போராட்டங்களை நான் அனுமதிக்கும்போது வரவிருக்கும் நாட்களில் உனக்கு உதவும் மன உறுதியை நான் உனக்குள் வளர்க்கிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்குகளின் வழியாக நான் உன்னை அழைத்துச் செல்லும்போது அந்த பாதை மகிமையின் சிகரங்களுக்கு இட்டுச் செல்கிறது என்பதை அறிந்து கொள். எனது செயல்கள் சில நேரங்களில் மர்மமாக தோன்றினாலும் எனது அன்பை நம்பு. உனது சூழ்நிலைகள் மோசமாக தோன்றினாலும் எனது நன்மையை நம்பு. சோகம் நீக்கப்படுகிறது, வேதனை அகற்றப்படுகிறது, கவலை எடுத்துக் கொள்ளப்படுகிறது, விரக்தி அழிக்கப்படுகிறது. எனது வார்த்தை வீணாக திரும்பாது. நான் பேசுவது நிறைவேறும். கனமான பருவம் முடிந்து மகிழ்ச்சியான பருவம் தொடங்குகிறது என்று உன் வாழ்வின் மீது நான் அறிவிக்கிறேன். நீ அனுபவித்த போராட்டங்கள் உன்னை வரையறுக்காது. உன் துக்கம் அல்லது வேதனையால் நீ அடையாளம் காணப்பட மாட்டாய். நீ எனது அன்பிற்குரிய பிள்ளை. உலகம் உருவாவதற்கு முன்பே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், மகிமைக்காக முன்னரே தீர்மானிக்கப்பட்டவன், பரிசுத்த ஆவியால் முத்திரை குத்தப்பட்டவன் மற்றும் வெற்றிக்காக படைக்கப்பட்டவன். உனது உணர்ச்சி போராட்டங்கள் உனது அடையாளத்தை தீர்மானிக்காது. அவை தற்காலிகமான சவால்கள் மட்டுமே. நான் உன்னை குணப்படுத்தும் போது உன்னை நான் எப்படி பார்க்கிறேனோ அப்படியே நீயும் உன்னை பார்க்கத் தொடங்குவாய். நீ அளவிட முடியாத மதிப்புள்ளவன், எல்லையற்ற அன்பிற்குரியவன். நீ எதையும் முழுமையாக புரிந்து கொள்வதற்கு முன்பே என்னை நம்ப கற்றுக்கொள். சில விஷயங்கள் இந்த உலகில் மர்மமாகவே இருக்கும். ஏன் சில அனுபவங்களை நீ சந்திக்க வேண்டியிருந்தது என்பதை நீ ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன் என்பதை நீ நம்பலாம். நான் உனக்கு தரும் அமைதி உன் சூழ்நிலைகள் மாறுவதை சார்ந்திருக்கவில்லை. எல்லாம் நன்றாக இருக்கும்போது மட்டும் இருக்கும் அமைதி அல்ல இது. குழப்பத்தின் மத்தியிலும் உன் இதயத்தையும் மனதையும் காக்கும் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அமைதி இது.
எனது கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். இந்த அமைதியை பிறருக்கு கொண்டு செல்லும் ஒரு தூதுவனாக நான் உன்னை நியமிக்கிறேன். உனது குணமடைதல் உனக்கு மட்டுமல்ல, நான் உன்னிடம் அனுப்பும் மற்றவர்களுக்கும் பலனளிக்கும். உன் சோகம் எப்படி நீங்கியது, உன் கவலை எப்படி மறைந்தது என்ற உனது சாட்சி மற்றவர்களுக்கு ஒரு உயிர்நாடியாக இருக்கும். இன்று இரவு நீ உறங்கச் செல்லும்போது எனது வார்த்தைகளே உனது இறுதி எண்ணங்களாக இருக்கட்டும். நான் உன் துக்கத்தை நீக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். இது ஏற்கனவே ஆன்மீக உலகில் நடந்து முடிந்துவிட்டது. உன் வேதனை அதன் பிடியை இழக்கிறது. அமைதி அந்த இடத்தை பிடிக்கிறது. உன் கவலைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன்னை வருத்தும் அனைத்தையும் கையாள நான் தயாராக இருக்கிறேன். உன் விரக்தியை நான் அழித்துக் கொண்டிருக்கிறேன். உனது எதிர்காலம் வாக்குறுதிகளால் பிரகாசமாக இருக்கிறது. அமைதியாக உறங்கு, என் பிள்ளையே. மகிழ்ச்சியுடன் விழித்தெழு. விடுதலையுடன் நட. அன்பில் வாழ். ஒவ்வொரு புதிய நாளின் விடியலும் எனது விசுவாசத்தைப் பற்றிய புதிய நினைவூட்டல்களை கொண்டு வரும். சோகம் உன் கண்களை மறைத்ததால் நீ கவனிக்கத் தவறிய ஆசீர்வாதங்களை இப்போது நீ கவனிக்கத் தொடங்குவாய். நான் உனது மேய்ப்பன். உன் ஆத்துமா இன்று இளைப்பாறட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.